சார், இந்த படம் sattam en kaiyil வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையாக அமையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சான்ஸே இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு, நல்லவங்க கெட்டவங்களாங்கிறாங்க, கெட்டவங்க நல்லவராங்கிறாங்க. அப்பப்பப்பப்பா, உண்மையிலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. கடைசி சீனில் ரொம்ப அழுக வச்சுட்டார் சார். அந்த லாஸ்ட் சீன் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு இதுனா த்ரில்லிங் ஃபிலிம்னா த்ரில்லிங் மட்டும் இல்லாமல் அதில் சில குணச்சித்திர வேடங்களையும் கலந்து கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக். இது வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டைரக்டர், கோரியோகிராஃபர் எல்லாருமே சான்ஸே இல்லை சார். ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பொதுமக்கள்கிட்ட இது ஒரு பெரிய அங்கீகாரமாக கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஆசைப்படுறேன் சார்.
உங்க ஸ்டைலில் சொல்லுங்க, எப்படி நடிச்சிருக்காரு?
என்னோட ஸ்டைல் இல்லையா?
ஆமா, ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்க.
ஏய் ஏய், நான் கை மறைக்குதுண்ணா மூஞ்ச.
அண்ணா இங்கே மறைக்குதுண்ணே.
அண்ணா அந்த பக்கம் கேமரா தெரியல பாருண்ணா, அந்த பக்கம். இந்த பக்கம் கை மறைக்குதுண்ணா, எனக்கு தெரியலண்ணே. அந்த பக்கம்
ம்.
இந்த படத்துல கஜினிலே இருக்காதீங்க.
இந்த படத்தில் ஒரு சீனா அது கடைசியில் ஆக்சிடென்ட் ஆகி சதீஷ் அண்ணா ரொம்ப அழுவார்.
இருந்தா கார்ல எடுத்துன்னு உள்ள வரும், இருங்க. ஆக்சிடென்ட் ஆகிற.
ஓகே, என்ன சார் பாட்டா சார்? கண்டிப்பாக பாடுறேன் சார் உங்களோட இதனால. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே.
அண்ணா மைக் நவுத்திட்டுங்களா? அண்ணா பிக் பாஸை பத்தி போயிட்டு இருக்குல்ல, அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஏ இரா பிக் பாஸ்ங்கிறதே கேட்டிருக்கா சொல்லிட்டாரா?
அதிகாரப்பூர்வமாக வரல, பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. வாய்ப்பு கிடைச்சா கிட்டத்தட்ட சார் 200 யூடியூப் சேனலோட இன்டர்வியூ கடந்து ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள்லாம் கடந்து வெற்றியாக போயிருக்கேன். கண்டிப்பாக பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே போனால் வெற்றி வின்னர் இந்த வெற்றி வாய்ஸ்.
உங்களை கூப்பிடலன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து வெளியில கூப்பிட்டுக்கிறாங்க கூப்பிட்டுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரளி கிளப்பின்னு இருக்கீங்களா? அதை பத்தி கேட்க சொன்னாங்க.
இல்லை சார், அது என்னன்னா விஜய் டிவி எப்பயுமே எல்லாமே சீக்கிரட்டாக தான் வச்சிருப்பாங்க. Vijay television last fraction of second முதற்கொண்டு என்னன்னாலும் நடக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக இருங்கன்னு மக்கள் திருப்பி மகேசன் தீர்ப்பு சார்.
நீ எங்க அங்க போற? இதுல உட்கார். இனிமே நீ உட்கார வேண்டிய இடமே இதுதான். உட்கார், உட்கார் சொல்ற, உட்கார்.
சார் வணக்கம் சார்.
டேய், நல்லா வணக்கம் வைடா.
சார் வணக்கம் சார்.
நீ என்ன கேட்டாலும் பண்ற, ஆனா தொழிலை மட்டும் செய்ய.